பாராமெடிக்கல் படிப்புகளுக்கான நீட் தேர்வை ரத்து செய்ய வலியுறுத்தி திராவிட மாணவர் கழகம் சார்பில் தென்காசியில் கண்டன ஆர்ப்பாட்டம். மத்திய அரசு புதிய கல்விக் கொள்கை திட்டத்தின் கீழ் மருத்துவ படிப்பை தொடர்ந்து நர்சிங் பயிற்சி மற்றும் பாராமெடிக்கல் படிப்புகளுக்கும் நீட் தேர்வை கொண்டு வந்துள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் தென்காசி மாவட்ட திராவிட மாணவர் கழகம் சார்பில் தென்காசி புதிய பேருந்து நிலையம் அருகில் இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக தென்காசி தெற்கு மாவட்ட திமுக மருத்துவர் அணி அமைப்பாளர் மருத்துவர் அன்பரசன் கலந்து கொண்டு மருத்துவம் பயிலும் மாணவர்களுக்கு நீட் தேர்வை கொண்டு வந்துள்ளது. தமிழக மக்களுக்கு மருத்துவ படிப்பை கனவாக ஆக்கியுள்ள நிலையில் தற்போது பாராமெடிக்கல் படிப்புகளுக்கும் நீட் தேர்வை கொண்டு வந்துள்ளது. சாமானிய மக்களுக்கு கல்வி இனி கனவாகவே இருப்பது போல் உள்ளது. எனவே மத்திய அரசு உடனடியாக பாராமெடிக்கல் படிப்புகளுக்கு நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்று பேசினார். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பாராமெடிக்கல் படிப்புகளுக்கான நீட் தேர்வு ரத்து செய்ய கோரி மத்திய அரசை கண்டித்து கண்டன முழக்கங்கள் எழுப்பப்பட்டது. News twenty one செய்திகளுக்காக செய்தியாளர் கோதர்ஷா.